அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த பதிவில் திருஞானம் பாகம் ஒன்று, ஆன்ம ஒளியின் வெற்றிடம், அன்னை சாரதா தேவியால் இது வழங்கப்பட்டது. அன்பாலயத்தின் மூலமாக வெளியிடுறாங்க. இப்போ அத்தியாயம் ஆறை பார்க்க இருக்கிறோம். அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. ஆன்ம ஒளி என்பது பாதரசத்திலிருந்து உருகி வெளியேறுகின்ற ரசமாகும். வெற்றிடம் என்பது அணுக்களால் உருவாக்கப்பட்ட சிதறல்களின் மூலம் உருவான நிலையாகும். ஓர் அணுவானது சிதறல்களை உருவாக்காவிடில் அதனுள் வெற்றிடம் என்பது நிலைக்காது. இவ்வத்தியாயம் தனிலே வெற்றிடம் தன்னை உருவாக்கிய அணுத்துகள்களை எவ்விதம் பெருக்குவது, வெற்றிடத்தினை அதிகரிப்பதனால் என்ன பயன் மற்றும் உருகிய ஆன்ம ரசத்தினை ஏன் சேகரிக்க வேண்டும் போன்ற வினாக்களுக்கு விஞ்ஞான மார்க்கத்திலும் மெய்ஞான மார்க்கத்திலும் விடை அறிந்திடலாம். ஆன்ம ரசம் என்பது ஒளியினால் நிறைந்ததாகும். வெற்றிடம் என்பது அணுத்துகள்களால் நிறைந்ததாகும். அணுத்துகள்கள் அதிக அளவினில் பெருகினால் ஒளியானது அலிக அதிக அளவினில் ஏற்கப்படும். எவ்விதம் அணுத்துகள்களை பெருக்குவது என்று அறிய வேண்டும். ஒவ்வொரு அணுவும் மாறுபட்ட மற்றோர் அணுவோடு இணைகையில் சிதறல்கள் உருவாகும் என்றே அறிந்திட்ட நிலையில் அவற்றின் பெருக்கம் என்பது எவ்விதம் நிகழும்? ஓர் அறிவு அணு என்கின்ற வெப்ப அணுவானது நேர்மறை அணுவோடு இணைந்து முழுமையான இயக்கத்தினை துவங்கும் முன்னர் பல கூறுகளாக சிதைவுறும். பல்வேறு துகள்களாக சிதறுகின்ற நிலையில் அவையாவும் ஒன்று கூடிய இயக்கத்தை மலர்த்திடும். இருப்பினும் மிக மிக நுண்ணிய துகள்களில் பதிவுகள் எனப்படும் மென்பொருட்களை ஏற்க இயலாத நிலையில் அத்துகள்கள் யாவும் மையம் நோக்கியும் புறம் நோக்கியும் என்றென்றும் பயணிக்கும் தன்மையினை பெற்றிருக்கும். ஓர் அறிவு அணு என்பது உருவாகுகின்ற ஒவ்வொரு துகள்களும் எத்தருணத்தில் பதிவுகளை துறக்கின்றனவோ அத்தருணத்தில் மேலும் பிளவுகளை ஏற்று நுண்ணிய துகள்களாக சிதறிவிடும். அதன் பின்னரே பதிவுகளை ஏற்கும் திறனையும் இழந்து ஒளியினை ஏற்கும் தன்மையினை ஏற்கின்றன. பதிவுகளை துறப்பது ஒன்றே ஒளியினை ஏற்பதற்கான மார்க்கமாகும்.
ஒரு மனிதன் தனது வாழ்நாளில் அதிக அளவினில் பதிவுகளை ஏற்பதன் மூலமே இயக்கம் என்பது மலர்கின்றது. புரத மென்பொருட்கள் மாத்திரமே உடலின் வளர்ச்சிக்கு முக்கியமான எரிபொருளாகும். அதன் பொருட்டே புற உணவுகளிலும் புரத பொருட்களின் அதிக அளவினில் ஏற்கப்படுகின்றது. குருதியோடு கலப்புற்று மூளைப்பகுதியின் மையத்தினை சென்றடைகின்ற புரத மென்பொருட்கள் யாவுமே விண்குருதியான இறை ஒளியினை ஏற்று இயங்கிடும் தன்மை கொண்டது. மென்பொருட்கள் என்றே அழைக்கப்படுகின்ற புரத பொருட்கள் மாத்திரமே அதி தீவிர வெப்ப அலைகளை உருவாக்கி உடல் முழுவதும் பரவிடச் செய்திடும். அதன் மூலமே மேலும் பற்பல செயல்கள் செல்கள் எனப்படும் அணுக்கட்டமைப்புகள் உடலில் வளர்கின்றன. வெப்ப அணுக்களாகிய அறிவு அணுக்களில் பதிகின்ற மென்பொருட்களும் கூடிய வெப்பம் வாய்ந்தவை. ஒளி எனும் காந்த ஆற்றலில் இருந்து வெப்பம் எனப்படும் மின் அலைகளை தனித்து பிரித்து உள்ளேற்கும் திறன் மென்பொருட்களுக்கு உண்டு. மென்பொருட்கள் யாவுமே மின் அலைகளை உணவாக ஏற்று உடலை இயக்கும் ஆற்றலாக உருமாற்றி நரம்பு மண்டலம் முழுமைக்கும் ஆற்றலை நல்கிடும் திறன் பெற்றது. மேலும் எந்த ஓர் இயக்கத்திற்கான செய்திகளையும் மென்பொருட்களின் வெப்பம் வாய்ந்த மின் அலைகளே நல்கிடும். எனில் பதிவுகளாகிய புரத மென்பொருட்கள் யாவும் தொடர் செயலாய் புரத ஆற்றலை உணவிலிருந்து ஈர்த்து சேமித்திடும். மேலும் ஆன்ம ஒளியினின்று வெளிப்படுகின்ற மின் ஆற்றலில் உள்ள புரத ஆற்றலையும் ஈர்த்தே பெற்றுவிடும். மென்பொருட்கள் யாவும் ஈர்த்து சேமிக்கின்ற புரத ஆற்றல்களே உடல் முழுவதும் பரவி பல்வேறு கட்டமைப்புகளை இயக்கி சீரான உடலினையும் இயக்கத்தினையும் மலர்த்துகின்றது. உடலில் புரத ஆற்றல்கள் குன்றிவிட்டால் இயக்கமும் குன்றிவிடும். எனில் வளர்கின்ற பருவத்தில் ஒரு குழந்தையானது தனது உடலின் முழுமையான வளர்ச்சிக்கு புரத ஆற்றலை மாத்திரமே அதிக அளவினில் ஏற்கின்றது. புரத மென்பொருட்கள் யாவும் அறிவு அணுக்களில் சென்று ஏன் பதிகின்றன என்பதனையும் அறிய வேண்டும். மனிதர்கள் ஏற்கின்ற உணவுகளில் உள்ள புரத ஆற்றல் மிக்க உணவு துகள்கள் மாத்திரமே பசைத்தன்மை கொண்டது. வேறு எந்த ஒரு உணவும் கொண்டிராத பசைத்தன்மையினை புரத உணவு கொண்டிருக்கும்.
புரத மென்பொருட்கள் கொண்டிருக்கும் பசைத்தன்மையின் காரணமாகவே அவை அறிவு அணுக்களோடு பிணைக்கப்படுகின்றன. அறிவு அணுக்களிடமிருந்து ஆற்றல்களை ஏற்று உடலுக்கு சமிக்ஞைகள் அனுப்புவதன் மூலம் உடலின் தேவைகளையும் பூர்த்தியுற செய்கின்றது. சிறு பருவத்தில் புரத உணவுகளை அதிகம் ஏற்பவர்கள் உடலினை திடமாய் வளர்த்திடுவர். வளர்ந்துவிட்ட பருவத்திலும் அறிவு என்பது வளமாய் இயங்குவதற்கும் புரத மென்பொருட்களே உதவிடும். புரத மென்பொருட்களை ஏற்பதன் மூலமே அறிவு அணுக்கள் தீவிரமாய் சுழன்று இயக்கத்தை ஏற்கின்றது. புரத மென்பொருட்கள் குன்றினால் அறிவின் இயக்கம் குன்றிவிடும், உடலின் வளர்ச்சியும் இயக்கமும் குன்றிவிடும். எனினும் பதிவுகளாய் வீற்றிருக்கும் புரத மென்பொருட்களை நீக்காவிடில் ஆன்ம ஒளியும் பெருகிட இயலாது. ஆன்ம ஒளி பெருகாவிடில் இறை ஒளியும் கிட்டாது. ஸோ இந்த பதிவில் ரொம்ப முக்கியமான விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. எப்படி பதிவுகள் ஏற்படுகின்றது, நம்ம சாப்பிடுகின்ற சாப்பாட்டு மூலமாக தான் இந்த பதிவுகளை ஏற்கக்கூடிய புரத ஆற்றல் மிக்க உணவுகளின் அந்த பசைத்தன்மை மூலமாக அந்த பதிவுகள் ஏற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பதிவுகள் வந்து நீங்கினா தான் நம்மளுடைய அந்த ஒளி ஆனது அந்த சிதறல்களாக வெளிவருகின்ற அணு துகள்களிலே ஆன்ம ரசம் சென்று சேமித்து மீண்டும் அணுக்களுக்கு அவை சென்று அந்த அணுக்களை வீரியமாக இயங்கச் செய்துவிடும். அப்போ பதிவுகள் அற்ற ஒரு நிலையிலேயே நாம் இயங்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்ம ரசம் என்பது ஒளியினால் நிறைந்ததாகும். வெற்றிடம் என்பது அணுத்துகள்களால் நிறைந்ததாகும். ரெண்டு அணுவும் எதிர்மறை அணு நேர்மறை அணு இரண்டும் இணையும் பொழுது அங்கிருந்து பிளவுகள் பல்வேறு பிளவுகளாக வெளிவரும் என்று சொல்லிட்டு நம்ம கடந்த பதிவில் பார்த்தோம். அப்படி ஒளி அந்த சிதறல்கள் வெளிவரும் பொழுது அதில் ஒளி சென்று சேர்ந்து சேமிக்கப்படும் பெட்டகமாக அதெல்லாம் செயல்படும்.
அறிவு அணு வந்து நம்மளுடைய பிட்யூட்ரி கிளாண்டிலிருந்து உற்பத்தி ஆகின்றது. அதுதான் வந்து இந்த உடல் முழுவதும் ஒரு செல்கள் என்று சொல்லக்கூடிய கட்டமைப்பை உற்பத்தி செய்கின்றது. ஸோ அதில் நம்ம எண்ணத்தையோ காட்சியோ அல்லது மனம் போன்ற ஒரு தன்மையோ செவிகளின் மூலமாக ஏற்கின்ற ஓசையோ உணவு, இந்த எல்லாமே வந்து ஐந்து விதமான உணர்வுகளையும் அந்த மென்பொருட்களில் போயிட்டு பதிஞ்சிடும். அறிவு அணு உற்பத்தி ஆ ஆகின்ற அந்த சமயத்தில் இவை எல்லாமே நடைபெறும். அதுக்கு வந்து அதை தடுக்கணும் அப்படின்னாக்கா புரத உணவுப் பொருட்களின் அளவை வந்து நம்ம குறைக்க வேண்டும். அப்போ தான் வந்து அந்த பதிவுகளை ஏற்காத தன்மை ஏற்படும். உடலின் இயங்காத்தன்மையும் ஏற்படும். உடல் இயங்காத்தன்மை நின்றால் என்ன பதிவுகள் என்று சொல்லக்கூடிய பல்வேறு காட்சி பதிவுகள் இதையெல்லாம் பதியெடுத்து நின்றுட்டு அங்கே வெற்றிடமாக நிறைய நிலைக்க தொடங்கும். இல்லைனாக்கா மீண்டும் மீண்டும் நம்ம இயக்கத்திற்கு ஆகும்பொழுது கழிவுகள் அதிகமாக உற்பத்தி ஆகும். அதன் மூலயமாக நம்ம உள் மூளையில் ஒளி என்பது ஆன்ம ஒளியை ஏற்க முடியாத தன்மை ஏற் நிலைத்துவிடும். என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, பதிவுகளை ஏற்கும் திறனையும் இழந்து ஓர் அறிவு அணு என்பது உருவாகின்ற ஒவ்வொரு உருவாக்குகின்ற ஒவ்வொரு துகள்களும் எத்தருணத்தில் பதிவுகளை துறக்கின்றனவோ அத்தருணத்தில் மேலும் பிளவுகளை ஏற்று நுண்ணிய துகள்களாக சிதறிவிடும். அதன் பின்னரே பதிவுகளை ஏற்கும் திறனையும் இழந்து ஒளியினை ஏற்கும் தன்மையினை ஏற்கின்றன. பதிவுகளை துறப்பது ஒன்றே ஒளியினை ஏற்பதற்கான மார்க்கமாகும். அப்போ பதிவுகள் வந்து நிறைய நீங்க வேண்டும். அப்போ தான் வந்து நம்மளுடைய துகள்கள் என்று சொல்லக்கூடிய அணுத்துகள்கள் நிறைய ஒளியினை சேர்த்து உள்மூளை முழுவதும் ஒளியை பரப்பிவிடும். அதனால் நிறைய எண்ண அலைகளை போட்டு நம்மளுடைய மூளையில் அறிவை கொண்டு சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடாது. அதாவது வள்ளல் பெருமானும் சொல்வார், ஆத்ம விசாரம், ஞான விசாரம், அதை தான் செய்யணும் அப்படின்வார். அப்போ அந்த ஞான விசாரம் ஆத்ம விசாரம்ன்றது அது வந்து ஒரு ஆழ்நிலை தியானமாக சென்றுவிடும். அப்போ பதிவுகளும் அங்கே வந்து குறைய ஆரம்பிக்கும்.
ஒரு மனிதன் தனது வாழ்நாளில் அதிக அளவினில் பதிவுகளை ஏற்பதன் மூலமே இயக்கம் மலர்கின்றது. அதற்கு மூல காரணம் வந்து புரத மென்பொருட்கள் மாத்திரமே காரணமாக அமைகின்றது. புரத பொருட்கள் அதிக அளவினில் ஏற்கப்படுகின்றது. குருதியோடு கலப்புற்று மூளைப்பகுதியின் மையத்தினை சென்றடைகின்ற புரத மென்பொருட்கள் யாவும் விண்குருதியான இறை ஒளியினை ஏற்று இயங்கிடும் தன்மை கொண்டது. இந்த விண்குருதி என்பது சூரியனிலிருந்து வரக்கூடிய ஆற்றல், நான்கு விதமான கனிம ஆற்றல். அதை தான் வள்ளல் பெருமான் நாற்சதுர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த சொல்லியிருப்பார் அகவலில். இந்த நான் நான்கு சதுர என்பது இந்த பாதரச ஆற்றல் காலையில் மூணு மணியிலிருந்து ஒன்பது மணி வரலும் பாதரச ஆற்றல் வெளிவருகின்றது. அதை அந்த மூணு மணிக்கெலாம் நம்ம எழுந்திரிச்சு அதனுடைய ஆற்றலை நம்ம ஏற்க வேண்டும். அதுக்கப்புறம் மூணு மணி ஒம்பது மணியிலிருந்து மதியம் மூன்று மணி வரையிலையும் இந்த தாமிர ஆற்றல், ஏன்னா வெப்ப சக்தி அதிகமாக உள்ள சமயத்தில் தாமிர சக்தியானது சூரியனிலிருந்து உருகி இங்கே தாமிர ஆற்றல் கிடைக்கின்றது. மீண்டும் மூன்று மணியிலிருந்து மாலை தொடங்கி இரவு ஒன்பது மணி வரலும் தங்க ஆற்றல் சூரியனில் இருந்து நமக்கு வருகின்றது, பதினைந்து நாழிகைகள். பிறகு ஒன்பது மணி முதல் விடியற்காலை மூணு மணி வரை வெள்ளி கனிம ஆற்றல் என்பது கிடைக்கின்றது. அந்த வெள்ளி கனிமம் தான் கழிவுகளை நீக்குவதற்கும் துணை புரிகின்றது. சந்திரனும் சந்திர ஆற்றலும் வெள்ளி ஆற்றலும் ஒருங்கிணைந்து காற்றினிலே கலப்புற்று நமது உடல் கழிவுகளை நீக்குவதற்கு பயன்படுகின்றது. அப்புறம் வந்து எது வெப்பத்தை உரு உற்பத்தி ஆகின்றதுன்னு சொல்லிட்டு தியானத்தின் மூலமாகவும் நமக்கு வெப்ப ஆற்றல் உடலிலே உற்பத்தி ஆகும். இந்த மென்பொருட்கள் என்று அழைக்கப்படுகின்ற புரத பொருட்கள் மாத்திரமே அதிதீவிர வெப்ப அலைகளை உருவாக்கி உடல் முழுவதும் பரவ செய்திடும். அதன் மூலமே மேலும் பற்பல செல்கள் எனப்படும் கட்டமைப்புகள் உடல் உடலில் வளர்கின்றன. வெப்ப அணுக்களாகிய அறிவு அணுக்களில் பதிகின்ற மென்பொருட்களும் கூடிய வெப்பம் வாய்ந்தவை. அதில் வந்து ஒளி எனும் காந்த ஆற்றலிலிருந்து வெப்பம் எனப்படும் மின் அலைகளை தனித்து பிரித்து உள்ளேற்கும் திறன் மென்பொருட்களுக்கு உண்டு. ஸோ இந்த புரத மென்பொருட்கள் யாவும் அறிவு அணுக்களை சென்று ஏன் பதிகின்றன என்றதெல்லாம் வந்து புரத மென்பொருட்கள் கொண்டிருக்கும் பசைத்தன்மையின் காரணமாகவே அறி அவை அறிவு அணுக்களோடு பிணைக்கப்படுகின்றன. அறிவு அணுக்களிடமிருந்து ஆற்றல்களை ஏற்று உடலுக்கு சமிக்கைகள் அனுப்புவதன் மூலம் உடலின் தேவைகளையும் பூர்த்தி உறச் செய்கின்றது. அப்போ சிறு பருவ பிராயத்தில் நல்ல புரத உணவுகள் அதிகமாக ஏற்றாக திடமான உடல்நிலை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வளர்ந்து விட்ட பருவத்திலும் அந்த அறிவு அணுக்கள் சிறப்பாக இயங்குவதற்கு புரத பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்கிற சொல்லிகிட்டே இருக்காங்க. மேலும் தொடர்ந்து இந்த அத்தியாயம் ஆறு ஆறை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். என்ன சொல்லிட்டு வராங்கன்னு பார்க்கலாம். இந்த எவ்விதம் பதிவுகளை துறப்பது அப்படின்றதான் பார்க்குறாங்க. பதிவுகளை திறந்தால் தான் ஒளி பெருகும். அதனால் அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத வழிமுறைகள்லாம் சொல்கிறாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலை பார்க்கலாம்.